நீலகிரி மாவட்டம் கேர்பேட்டா பகுதியில் இருக்கக்கூடிய இந்த 400 குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜியோ டவர் வச்சது வந்து அனுமதி இல்லாமல் வச்சுருக்காங்க. நாங்கள் பல தடவை மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம். கோர்ட்லேயும் இது சம்மந்தமாக கேஸ் நடக்குது. ஆனால் இது எங்களுக்கு தெரியாமல் இங்கே வந்து அந்த இதை பண்ணிட்டு போயிட்டாங்க, அந்த டவரை வச்சுருக்காங்க. இது வந்து எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. இந்த எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த டவர் வச்சுருக்காங்க. நாங்கள் இந்த தேர்தலை 2024 நடக்க போகக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை இந்த 400 குடும்பத்து மக்களும் புறக்கணிக்கிறோம் அப்படின்றாங்க. அந்த ஊரில் நம்ம அந்த கிராம மக்களை இன்று நம்ம நேரடியாக பேட்டி காண்போம். சொல்லுங்கள்,
நீலகிரி மாவட்டம் கேரப்பட்ட பகுதியை சேர்ந்த நாங்கள் இதோட 5 ஆண்டு காலமாக இந்த டவர் மூலமாக பெரிய பிரச்சனைகளெல்லாம் போராடிட்டு வந்துட்டு இருந்தோம். இது வந்து 2000 சட்டமன்ற தேர்தல் நடத்தும் போது கூட நம்ம வட்டாட்சியர் வந்து இதை எடுக்கிறேன், எடுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துடுறேன், அப்புறம் நீ வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி வாக்களித்தோம். இந்த முறை வந்து எந்த அனுமதி இல்லாமல் அந்த ஒரு ஊரை பகைச்சி கொண்டு ஒரு தனிநபருடைய இதனால் எங்கள் ஊருக்குள்ளே அனுமதி இல்லாமல் போட்ட இந்த செல்ஃபோன் டவரை அகற்றணும்னு சொல்லி நாங்கள் ஊர் பொதுமக்கள் இதோட 5-6 டைம் நிறைய டைம் அகிம்சை முறையில் போராடிட்டு வந்தோம். இந்த டைம் வந்து இந்த முறை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஊர் சார்பாக அதை எடுக்கலைன்னா நாம் இந்த வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம்னு சொல்லி கூறிக்கொண்டோம்.
எவ்வளோ மக்கள் இங்கே குடியிருக்கீங்க?
இது சுமார் 400-500 குடும்பம் வாழ்ந்துட்டுருக்கோம். இதனால் பாதிப்பு கிதிப்பு அதில் எல்லா பக்கம் இருக்குது. இருந்தாலும் இது வந்து மண் சரிவு நம்ம மழை காலத்தில் வந்து இது இடியக்கூடிய மண் அரிப்பு அடையக்கூடிய இடத்துல வந்து 180 சொல்கிற இடத்துல இருக்குது. இருந்தாலும் ஊர் பொதுமக்களும் வந்து பக்கத்தில் பாருங்கள், வீட்டு அருகே ஒரு 10 அடி நாளைக்கு ஏதாவது ஒரு மழைக்கு வந்தால் எந்த அரசாங்கம் இதை பொறுப்பேற்குதுன்னு வந்து கேட்டுக்கலாம். வந்து இது அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம 5 ஆண்டு காலமாக ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு அனுமதி ஆகிட்டு இருக்கோம். ஒரு தனிநபர் ஒரு ஆள்னால இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு.
எத்தனை ஓட்டுகள்?
நாங்கள் சுமார் வந்து இந்த நீலகிரி மாவட்டம் இந்த கேர்பட்டா பகுதியில் மட்டும் ஒரு 700 வாக்கு, 700-800 வாக்குகள் இருக்குங்க.
உங்கள் பேர்?
என் பேர் ராமகிருஷ்ணன்.